இறுதியுத்த முடிவில் கைப்பற்றப்பட்ட தமிழர்களின் நகை நூற்றி பத்து கிலோ. பெரும் பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ள முக்கியஸ்தர். பதுக்கியது யார்? mahinda தரப்பை நோக்கி திரும்பிய கவனம். வாய் திறப்பாரா பொன்சேகா? என் மீது வழக்கு தொடருங்கள். பொதுவெளியில் பகிரங்க அறிவிப்பை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர. விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்கம் மீண்டும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும். உரிமையாளர் இல்லாவிட்டால் அதனை கொண்டு தமிழர் பகுதிகளுக்கான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும். அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் இறுதிக்கட்ட பிரச்சார பணிகளிலிருந்து விலகிய ஜனாதிபதி, கடுமையாக எழுந்த விமர்சனம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை வைத்து தேர்தல் பிரச்சாரம். தமிழர் பகுதியொன்றில் வீடு வீடாக சென்ற நபர் விசாரணையில் இறங்கிய போலீசார். அதிரும் தென்னிலங்கை நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, பரிதாபமாக பலியான நபர். வெளிச்சத்துக்கு வந்தது தொழிலதிபர் கிளப் வசந்த படுகொலை கொலையாளி விபரம். வெளிநாட்டில் சிக்கிய சூத்திரதாரி நாட்டுக்கு அழைத்து வரப்படும் சம்பவம். அனுர அரசுக்கு அடுத்த தலையீடியை ஏற்படுத்திய ரணில் I M F தொடர்பில் பெரும் தவறிழைத்த சம்பவம் பதிவு. இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள விடுமுறை. எந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இயங்க முடியாது. நாடு முழுவதும் இனி பகடிவதைகளுக்கு தடை. கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. தேசிய தலைவருக்கு சிலை வைக்க ஒத்துக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி அரசு. கடும் சர்ச்சையாகும் விவகாரம். தலைவரின் பெற்றோர் பெயரை இறங்குதுறைக்கு வைப்போம். கடுப்பான சிவாஜிலிங்கம். அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள பலி கொடுக்கப்படும் அதிகாரிகள். நாமல் விமர்சனம். திடீரென விமான அறைக்குள் நுழைய முயன்ற பெண் பதறிப்போன விமான ஊழியர். சற்று நிமிடத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜாரந்த புதிய பாப்பரசர் நிறுவப்பட்டது. உலகமே உற்று நோக்கும் புகைப்போக்கி. பூமியில் மிகவும் ரகசியமான வாக்கெடுப்பு விரைவில். தமிழீழ விடுதலை புலிகளுடனான இறுதிப் போரின் போது இராணுவத்தால் மீட்கப்பட்டதாக கூறப்படும் தங்கம் மற்றும் நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் பல ஆண்டுகளாக கேள்வி இருந்து வந்தது. இந்த நிலையில் இறுதிப் போரின் போது இராணுவத்தால் மீட்கப்பட்டதாக கூறப்பட்ட ஒரு தொகை தங்கத்தை தற்போதைய இலங்கை அரசாங்கம் இராணுவத்திடமிருந்து பெற்று அதனை போலீஸ் தரப்பிடம் ஒப்படைத்தது. ஆபரணங்களை அவற்றின் அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் அவற்றின் உரிமையாளர்களிடம் திருப்பித் தருவதற்கான நடவடிக்கைகள் நடந்து வருவதாகவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடனான இறுதிப் போரின் பின்னர் நூற்றி பத்து கிலோகிராம் தங்கம் மற்றும் நகைகள் மீட்கப்பட்டமையை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இடம்பெற்ற ஒரு நாடாளுமன்ற அமர்வில் அரசாங்கத்தின் அப்போதைய தலைமை கொறடா தினேஷ் குணவர்த்தன வெளிப்படுத்தியிருந்தார். மதிப்புமிக்க பொருட்களை எந்த ஒரு நபரிடமோ அல்லது நிறுவனத்திடமோ ஒப்படைக்க முடியாது என அவர் இதன்போது கூறியிருந்தார். எனவே தேவையான சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. மேலும் தங்கம் மற்றும் நகைகள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்படும் பணியில் ஈடுபட்டுள்ளன என அவர் கூறியிருந்தமையை இங்கு நினைவில் கொள்ள வேண்டும். இதன்படி தற்போது பதினாறு வருடங்களுக்கு பின்னர் குறித்த தங்கம் தொடர்பிலான தகவல்கள் வெளிவந்துள்ள நிலையில் அப்போதைய அமைச்சரவையில் பிரதான அமைச்சராக இருந்த பசில் மீதான ஒரு சட்ட நடவடிக்கைக்கு இட்டுச் செல்லும் என்று எதிர்வினையை வெளிப்படுத்தியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதி தொடர்பில் கருத்து வெளியிட்டமையால் எழுந்த குற்றச்சாட்டுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதில் வழங்கியுள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது அவர் இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகும் திகதியை மாற்றக்கோரி அனுப்பிய கடிதம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டவிரோதமாக அறிந்து கொண்டதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி அனுர செய்தி மூலமாக அதனை அறிந்து கொண்டதாகவும் நாட்டின் ஜனாதிபதி என்ற முறையில் அது தொடர்பில் தாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இது தொடர்பில் தான் அறிந்திருந்தது குற்றமாக இருந்தால் அதற்கெதிராக வழக்கு தொடர ஒரு சட்டத்தரணியாக வாய்ப்புள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இறுதி யுத்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழிருந்த பொதுமக்களின் மீட்கப்பட்ட தங்கத்தை அவர்களிடம் கட்டாயம் ஒப்படைப்போம் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று யாழில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தங்கங்களை உரியவர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இல்லாவிட்டால் அதனை ஒரு பொது நிதியத்தில் சேகரித்து அந்த பொது நிதியத்திற்கு அரசாங்கத்தினால் மேலும் நிதி போட்டு குறித்த வடக்கு பிரதேசத்தை கட்டியெழுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தங்கம் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை, தேர்தல் நடவடிக்கை மற்றும் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் இறுதி யுத்தத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பொதுமக்களின் மீட்கப்பட்ட தங்கத்தை அவர்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்திருந்தது. பத்திரமுல்ல இராணுவ தலைமையகத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பதில் காவல்துறை மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபை ஊடாக மதிப்பிட உள்ளது. இதனை அடுத்து இவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்திருந்த நிலையில் அமைச்சர் சந்திரசேகர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சார பணிகளிலிருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விலகிக் கொண்டுள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் பிரச்சார பணிகளில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற பல்வேறு பிரச்சார கூட்டங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தின் இறுதி நாளான நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாடளாவிய ரீதியில் பல்வேறு பிரச்சார கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவற்றில் கலந்து கொள்ள மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தேர்தல் பிரச்சார பணிகளை நிறைவு செய்யும் வகையிலான இறுதி பிரச்சார கூட்டம் ஒன்றை நடத்தும் வழக்கத்தையும் தேசிய மக்கள் சக்தி முறை கைவிட்டுள்ளது. இதன் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி சார்பில் இறுதி பிரச்சார கூட்டம் எதுவும் நடைபெறாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச சபை தேர்தலுக்காக வீட்டுச் சின்னத்தில் தமிழரசு கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தனது போஸ்டர்கள் கொடுத்து அச்சிடப்பட்ட சம்பவம் ஒன்று தொடர்பில் போலீசார் வேட்பாளரை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். முள்ளியவளை கிழக்கு பிரதேசத்தில் வேட்பாளர் ஒருவர் பல வீடுகளுக்கு சென்று தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் வே பிரபாகரன் அவர்களின் படம் பொறிக்கப்பட்ட வீட்டுச் சின்னத்துக்கு புள்ளடியிடுமாறு துண்டு பிரசுரங்களை வழங்கி வந்துள்ளார். இந்த சம்பவம் கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்ததுடன் இவ்வாறு துண்டு பிரசுரங்கள் வாங்கிய மக்களிடம் வாக்குமூலம் பெற்று வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இதேவேளை குறித்த வட்டாரத்தில் போட்டியிடும் வேட்பாளரை வலைவீசி தேடி வரும் போலீசார் இதுவரை அவர் தொடர்பான எந்தவித தொடர்புகளும் அற்ற நிலையில் காணப்படுவதாக தெரிவித்திருந்தனர். இதேவேளை வேட்பாளரின் இந்த செயற்பாட்டுக்கு ஏனைய கட்சிகளும் விமர்சனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி மீட்டியாகொட பகுதியில் நேற்றிரவு நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீட்டியகொடவின் தம்மஹிட்டிய பகுதியில் உள்ள உணவகத்தில் துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த நபர் பலப்பிட்டிய ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் இந்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டதாக மீட்டியாகொட காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மீட்டியாகொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொழிலதிபர் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலைக்கு பின்னணியில் உள்ள முக்கிய சந்தேக நபரான லொக்கு பெட்டி இன்று நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக மேல் மாகாண குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி கிளப் வசந்தவும் அவரது குழுவினரும் அதுருகிரிய பகுதியில் உள்ள ஒரு பச்சை குத்தும் நிலையத்தின் திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டிருந்தது. இதில் கிளப் வசந்த கொல்லப்பட்டார் மற்றும் அவரது மனைவி உட்பட பலர் படுகாயமடைந்திருந்தனர். பெலாரஸில் பாதுகாப்பு படையினரால் லோக்பாட்டி கைது செய்யப்பட்ட பின்னர் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவரை கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மேற்கு மாகாண குற்றப்பிரிவின் தெற்கு பிரிவைச் சேர்ந்த சிறப்பு அதிகாரிகள் குழுவிடம் ஒப்படைப்பார்கள் என்று மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பிலான அறிவித்தலை மார்ச் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் நிறைவு செய்யுமாறும் சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்ததாகவும் அந்த திட்டத்தை செயற்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையான முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர் ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணய நிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பிலான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாளை ஆறாம் தேதிக்கான விடுமுறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை விடுத்துள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் ஆறாம் தேதி நாளை அரசு மற்றும் தனியார் துறையினருக்கு வேதன குறைப்பின்றி விடுமுறை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பில் மேலும் பல்கலைக்கழகங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவரிடம் தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியுள்ளது. மேலும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் குறித்த தினத்தில் விடுமுறை வழங்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பகிடிவதை தொடர்பான முறைப்பாடுகளை பெறுவதற்காக ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கும் ஒரு அதிகாரியை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த நடவடிக்கையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை துணை அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த அதிகாரிகள் ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் நிர்வாக குழுவின் கீழ் நியமிக்கப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய கவலைகளை கருத்தில் கொண்டு அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் உயர்மட்ட கலந்துரையாடலுக்காக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த கூட்டம் அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெறவுள்ளதாக மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவர் தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் எம் கே சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர்களை பதிப்போம் என குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகி தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது.
இணையதளங்களிலே தேசிய மக்கள் சக்தி ஜேவிபியினருடைய ஆதரவு பிரச்சாரம் நடைபெறுகின்ற விடயத்திலே ஒரு பாடல் ஒன்று இசைக்கப்படுகிறது. தமிழக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனுடைய வெண்கல திருவுருவ சிலை ஒன்று நிறுவப்பட்டு என்றும், அதே போல இறங்குதுறை ஒன்று அமைக்கப்பட்டு ஜெட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அதற்கு தமிழக தேசிய தலைவருடைய பெற்றோர்களுடைய பெயர்கள் சூட்டப்படும் என்றும் சொன்னதை வைத்து மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். அதை தயவு செய்து நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இவ்வாறான ஏமாற்று பசப்பு வார்த்தைகளை நம்ப வேண்டாம். வேண்டுமென்றால் இதை கடத்தொழில் அமைச்சர் கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் உறுதிப்படுத்தட்டும். சவால் விடுகிறேன் நான்.
அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் பலியெடுக்கப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச விமர்சித்துள்ளார். கொழும்பு தொட்டலங்க பிரதேசத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டமொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் எந்த ஒரு விடயத்தையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க முடியாத அரசாங்கமாகும். ஆனால் அவர்களின் தவறுகளையும் இயலாமையையும் மறைத்துக் கொள்ள அதிகாரிகள் மீது பழி போடுகின்றனர். உண்மையில் இது கவலைக்குரிய விடயமாகும் என்றும் நாமல் ராஜபக்ச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.
பிரேசில் நாட்டின் சாவோ பாவ்லோ நகரிலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரம் நோக்கி அமெரிக்காவின் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் ஏ ஏ தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற எண் கொண்ட விமானம் ஒன்று புறப்பட ஆரம்பித்தது. எனினும் அது புறப்பட்டு செல்வதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பெண் பயணியொருவர் எழுந்து விமானத்தின் முன்பகுதிக்கு சென்றுள்ளார். திடீரென விமான அறையின் கதவை திறந்து உள்ளே நுழைய முயன்றார். அவர் ஆவேசத்துடன் விமான ஊழியர் ஒருவரை கடுமையான சொற்களால் திட்டியுள்ளார். போர்த்துகீசிய மற்றும் ஆங்கிலத்தில் தொடர்ந்து மாறி மாறி கூச்சலிட்ட அந்த பெண்ணை விமான பணியாளர் ஒருவர் கீழே தரையில் தள்ளி கட்டுப்படுத்தியுள்ளார். இதன் பின்பு அந்த பெண் இருக்கைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அப்போது மற்றொரு பயணி எழுந்து நின்று சத்தம் போட்டார். இதனால் விமானத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பெண் மற்றொரு பயணியுடன் சேர்த்து விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளார். வத்திக்கானில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தின் கூரையில் உலகின் மிகவும் பிரபலமான புகைப்போக்கியை நிறுவும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. புனித திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு பிறகு காலியாக இருந்த அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ செயல்முறை அல்லது மாநாடு மே ஏழாம் தேதி இடம்பெறும். புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா என்பதை அறிவிக்கும் புகையை காண அனைத்து கண்களும் இந்த புகைப்போக்கியின் மீது திரும்பியுள்ளன. மே ஏழாம் தேதி பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ செயல்முறை தொடங்க தயாராகி வரும் நிலையில் பிரதிஷ்டைக்கு ஊழியர்கள் தயாராகும் வரை சிஸ்டைன் தேவாலயம் தற்போது மூடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு நூற்றி முப்பத்தி ஐந்து கார்டினல்கள் பாப்பரசரை தேர்வு செய்யும் தேர்தலுக்கு தகுதி பெற்றுள்ளனர். இதில் ஐம்பத்தி மூன்று கார்டினல்கள் ஐரோப்பாவிலிருந்தும், இருபத்தி மூன்று பேர் ஆசியாவிலிருந்தும், இருபது கார்டினல்கள் வட அமெரிக்காவிலிருந்தும், பதினெட்டு பேர் ஆப்பிரிக்காவிலிருந்தும், பதினேழு பேர் தென் அமெரிக்காவிலிருந்தும், நான்கு பேர் ஒசியானியாவிலிருந்தும் வந்துள்ளனர். வத்திக்கானின் சிஸ்டைன் தேவாலயத்தில் இடம்பெறும் இந்த வாக்கெடுப்பு பூமியில் மிகவும் ரகசியமான வாக்கெடுப்பாக கருதப்படுகின்றது. மேலும் பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கார்டினல்களின் வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. வாக்குச்சீட்டுகள் எரிக்கப்படும் புகையிலிருந்து வெளியுலகம் ஒரு பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அறிய முடியும். இதன்படி சிஸ்டைன் தேவாலயத்தின் புகைப்போக்கிலிருந்து வெள்ளை புகை வெளிவந்தால் அது கார்டினல்களின் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளை பெற்று புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறிக்கின்றது என தெரிய வருகின்றது. இறுதியுத்த முடிவில் கைப்பற்றப்பட்ட தமிழர்களின் நகை நூற்றி பத்து கிலோ. பெரும் பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ள முக்கியஸ்தர். பதுக்கியது யார்? mahinda தரப்பை நோக்கி திரும்பிய கவனம். வாய் திறப்பாரா பொன்சேகா? என் மீது வழக்கு தொடருங்கள். பொதுவெளியில் பகிரங்க அறிவிப்பை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர. விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்கம் மீண்டும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்படும். உரிமையாளர் இல்லாவிட்டால் அதனை கொண்டு தமிழர் பகுதிகளுக்கான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும். அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் இறுதிக்கட்ட பிரச்சார பணிகளிலிருந்து விலகிய ஜனாதிபதி, கடுமையாக எழுந்த விமர்சனம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தை வைத்து தேர்தல் பிரச்சாரம். தமிழர் பகுதியொன்றில் வீடு வீடாகச் சென்ற நபர் விசாரணையில் இறங்கிய போலீசார். அதிரும் தென்னிலங்கை நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, பரிதாபமாக பலியான நபர்.
வெளிச்சத்துக்கு வந்தது தொழிலதிபர் கிளப் வசந்த படுகொலை கொலையாளி விபரம். வெளிநாட்டில் சிக்கிய சூத்திரதாரி நாட்டுக்கு அழைத்து வரப்படும் சம்பவம். அனுர அரசுக்கு அடுத்த தலையடியை ஏற்படுத்திய ரணில் ஐஎம்எஃப் தொடர்பில் பெரும் தவறிழைத்த சம்பவம் பதிவு. இலங்கைக்கு மீண்டும் நெருக்கடி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள விடுமுறை. எந்த அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இயங்க முடியாது. நாடு முழுவதும் இனி பகடிவதைகளுக்கு தடை. கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. தேசிய தலைவருக்கு சிலை வைக்க ஒத்துக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி அரசு. கடும் சர்ச்சையாகும் விவகாரம். தலைவரின் பெற்றோர் பெயரை இறங்குதுறைக்கு வைப்போம். கடுப்பான சிவாஜிலிங்கம். அரசாங்கத்தின் தவறுகளை மறைத்துக் கொள்ள பலி கொடுக்கப்படும் அதிகாரிகள். நாமல் விமர்சனம். திடீரென விமான அறைக்குள் நுழைய முயன்ற பெண் பதறிப்போன விமான ஊழியர். சற்று நிமிடத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். ஜாரந்த புதிய பாப்பரசர் நிறுவப்பட்டது உலகமே உற்று நோக்கும் புகைப்போக்கி. பூமியில் மிகவும் ரகசியமான வாக்கெடுப்பு விரைவில்.